அங்காளம்மன் பக்தர்களால் ஆண்டுதோறும் மாசி மாதம் சிவராத்திரிக்கு அடுத்த நாள் மயான கொள்ளை திருவிழா சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரம்மாவின் தலையை கொய்ததால் சாபத்திற்கு ஆளாகி பித்து பிடித்த நிலையில் இருந்த சிவனை காப்பாற்ற அங்காளம்மன் ஆக்ரோஷமாக மயானத்தை சூறையாடி மீட்ட கதையே மயான கொள்ளையாக தலைமுறை தலைமுறையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடு, கோழி, மண்டை ஓடுகளை வாயில் கடித்தபடி அங்காளம்மன் வேடமணிந்த மருளாளி மயானத்தை நோக்கி செல்லும்போது அந்த இடமே பக்தர்களால் அதிர்ந்து கிடக்கிறது. மாசி அமாவாசையை முன்னிட்டு சேலம் நாராயண நகர், கிச்சிப்பாளையம், அம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, செவ்வாய்ப்பேட்டை, குகை, அன்னதானப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரண்ட பக்தர்கள் அங்காளம்மன் வேடமணிந்து கைகளில் கோழி, ஆடு மற்றும் மண்டை ஓடுகளை பிடித்தபடியும் கோழி, ஆட்டை வாயில் கடித்தபடியும் சேலம் நகரப்பகுதியில் உள்ள அங்காளம்மன் கோவிலுக்கு வந்து வணங்கி சென்றனர். இவர்கள் அங்காளம்மனை வழிபட்டு ஆடு கோழிகளை கடித்து மேலதாளத்திற்கு ஏற்ற வகையில் ஆடிப்பாடி மயானங்களுக்கு சென்று வழிபட்டனர். அங்காளம்மன் வேடமணிந்து ஆடி வந்த மருளாளிகளிடம் பொதுமக்கள் பலர் தங்களது வேண்டல்களை நிறைவேற்றும் வகையில் ஆடு மற்றும் கோழிகளை கொடுத்து வழிபட்டனர். மேலும் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் அங்காளம்மன் வேடமணிந்து வந்தவர்கள் முன் சாலையில் படுத்து ஆசி பெற்றனர். இயல்பாக இருக்கும்போது பெரிய அளவில் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தாத நிலையில் அங்காளம்மன் வேடமணிந்து மயானத்தை அடையும் போது இயல்பை மீறிய ஆக்ரோஷம் வந்துவிடுகிறது என்கிறார் அன்பழகன்.
அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது சாதாரணமாக தெரியுது. அந்த விரதம் இருந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்னி மிதிக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இதுவும் ஒரு விரதம் வந்து நம்மளுக்கு அந்த அருள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஆக்ரோஷம் அதிகம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா இது நார்மலாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாந்தமாக நம்ம சின்ன எவ்வளோ நீ கோபமாக திட்டினாலும் அவங்க வந்து போய் சாந்தமாக தான் இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பிடிக்க முடியாது, அவ்வளோ ஆக்ரோஷம் அதிகம். அவ்வளோ அம்மா அவ்வளோ உக்கிரமாக வருவாங்க.
ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் மட்டுமே மயான கொள்ளையின் போது அங்காளம்மன் வேடம் அணிகின்றனர். எளிய மக்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்ற எத்தகைய சிரமத்தையும் எளிதாக ஏற்பார்கள் என்பதற்கு மயான கொள்ளை திருவிழா மற்றுமொரு உதாரணமாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.